கங்கணபதே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. April இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வவசு மாதம் சித்திரை மேஷ மாதம் எட்டாம் நாள் மேல் நோக்கு நாள் பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம். ரிது வசந்த ரிது, அயனம் உத்தராயணம். சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி மூன்று, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி இரண்டு. திதி கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி மாலை ஆறு ஐம்பத்தி எட்டு வரை, அதன் பின்னர் நவமி. நட்சத்திரம் உத்திராடம் பகல் பன்னிரண்டு முப்பத்தி ஏழு வரை, அதன் பிறகு திருவோணம். யோகம் சாத்தியம் இரவு பதினொன்று மணி வரை, அதன் பிறகு சுபம். கரணம் பாலவம் காலை ஏழு ஐந்து வரை, அதன் பிறகு கௌலவம் மாலை ஆறு ஐம்பத்தி ஒன்பது வரை, அதன் பிறகு தைத்துளை. வாரம் திங்கட்கிழமை சோமவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி நான்கு முதல் ஐந்து ஐம்பத்தி மூன்று வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபத்தி இரண்டு முதல் ஏழு முப்பத்தி ஒன்று வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி இரண்டு முதல் பன்னிரெண்டு முப்பத்தி இரண்டு வரை. அமிர்த காலம் காலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது முதல் ஏழு முப்பத்தி எட்டு வரை. அதன்பின் காலை இரண்டு பதினாறு முதல் மூன்று ஐம்பத்தி இரண்டு வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஒன்று முதல் ஐந்து ஏழு வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு இருபத்தி ஒன்று முதல் ஆறு நாற்பத்தி நான்கு வரை. நிஷித்த முகூர்த்தம் இரவு பதினொன்று நாற்பத்தி நான்கு முதல் பன்னிரெண்டு முப்பது வரை. விஜய முகூர்த்தம் மாலை இரண்டு பதிமூன்று முதல் மூன்று மூன்று வரை. சர்வார்த்த சித்தியோகம் பகல் பன்னிரெண்டு முப்பத்தி ஏழு முதல் காலை ஐந்து ஐம்பத்தி இரண்டு வரை.
சூரிய ராசி. சூரியன் மேஷ ராசியில், சந்திர ராசி முழு தினமும் மகரம். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு இருபத்தி ஒன்பது முதல் ஒன்பது இரண்டு வரை. யமகண்டம் காலை பத்து முப்பத்தி நான்கு முதல் பன்னிரண்டு ஏழு வரை. குளிகை பகல் ஒன்று நாற்பது முதல் மூன்று பதிமூன்று வரை. திங்கட்கிழமை சுபகோரை காலை ஆறு முதல் ஏழு மணி வரை, பகல் பன்னிரண்டு முதல் இரண்டு மணி வரை, இரவு ஆறு முதல் ஒன்பது மணி வரை, பிறகு பத்து முதல் பதினொன்று வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் நகை வாங்க, ஆடை அணிய மற்றும் கடை திறக்க சிறந்த நாள்.